ஹாய் நண்பா, welcome back to SS unique. Tamilaga Vetri Kazhagam தொண்டர்கள் சார்பாக ஏரியா செவுத்துல பார்த்தீங்கன்னா தளபதியோட முகத்தை வரைஞ்சிருக்காங்க. அதுக்கு மேலே யாரோ ஒரு பெண் கருப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கிறது பயங்கர ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குது. அண்ட் இது குறித்து போலீஸ் ஸ்டேஷன்லையும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக புகார் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த பெயிண்ட் அடித்த பொண்ணுக்கிட்ட பக்கத்தில் இருந்தவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி Vijay கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டாரு, தாவணி பிடிச்சி இழுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ உளறி இருக்காங்க. அண்ட் அவங்க பேசினதை வச்சு பார்க்கும்போது மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அப்படின்ற மாதிரியும் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அண்ட் அவங்க யார் என்னன்ற ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் இன்னும் தெரியல. அவங்க மற்ற கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம். ஆர் அவங்க நிஜமாலும் மனநிலை சரியில்லாதவங்களா இருந்தாங்கன்னா அவங்கள மனநிலை காப்பாற்றில் தான் போய் சேர்க்கணும். அண்ட் நெக்ஸ்ட்டு சேலம் மாத்தூரில் பார்த்தீங்கன்னா மதுபான கடையை அகற்ற சொல்லி தமிழக வெற்றி கழகம் சார்பாக மிகப்பெரிய கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஆத்தூர் ரயிலடி தெருவில் ஒரு மதுபானை கடை பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கான். ஸோ அதை உடனடியாக இடமாற்றம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. ஸோ பயங்கரமாக பேசப்படுற அளவுக்கு இந்த ஒரு போராட்டம் வெடிச்சிருக்கு. அந்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக எல்லா ஊர்லேயும் களத்தில் இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ பயங்கர பாசிட்டிவான ஒரு சைன். ஸோ போக போக இன்னும் இந்த மாதிரி நிறையா எதிர்பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சி ஒரு மிகப்பெரிய கட்சியாக உருவெடுக்கிறதுக்கு சயின்ஸு தான் இதெல்லாம். அண்ட் தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்களும் நிறைய பேர் கலந்துருக்காங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதி பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம SS unique சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.